வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த ஈர்ப்பு விதின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஈர்ப்பு விதியில் நம்ம பல விஷயங்கள் நம்ம வந்து விருப்பம் வைக்கிறோம். விருப்பம் வச்சாலும் நிறைய விஷயங்கள் நிறைவேறுறது இல்லை. அதே மாதிரி வந்து நம்ம ஆண்டவன்ட்ட நிறைய வேண்டுதல்கள் வைக்கிறோம். அந்த வேண்டுதல்கள்லையும் நிறைய நிறைவேறது இல்லை. சரியா? அப்படிதான் இருக்குது. இது ஏங்கிறது நிறைய பேருக்கு இன்னும் புரியல. ஸோ இதை பற்றின ஒரு வேற ஒரு மாறுபட்ட பார்வை நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஓகே, நம்ம மனசில் நிறைய ஈர்ப்பு விதினா நம்ம நிறைய விருப்பங்கள் வைக்கிறோம். இது முதல்ல விருப்பங்கள் மட்டும் வச்சுட்டு நிறைய பேர் வந்து அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை. முயற்சியே எதுவும் எடுக்காமல் வந்து அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு விருப்பம் வச்சுட்டதுனாலேயே வந்து நமக்கு கிடைச்சிரும்ன்ற மாதிரி வந்து மனிதர்கள் நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி நினச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா வந்து அது எதுவுமே நிறைவேற போகிறதில்ல. அதாவது மனசுல விருப்பம் வச்சு அதுக்கான சிந்தனை வடிவம் எடுத்து அதுக்கான எண்ணங்கள் உருவாகி அது சிந்தனை வடிவம் எடுத்து அதுக்கான சரியான இடம் காலம் எல்லாம் பார்த்து அதை கரெக்டாக செயல்படுத்தி அதுக்கான முயற்சி இருந்துச்சுன்னா அங்கே கடவுளுடைய அருளும் சேர்ந்து ஈர்ப்பு விதி வேலை செய்யும். இப்போ இங்கே என்னென்னா, விருப்பம் வச்ச உடனே என்ன நடக்கும் அப்படின்னா வந்து ரொம்ப ஆழமான விருப்பமாக நீங்கள் உங்கள் விருப்பம் இருந்துச்சு, அது யாருக்குமே கெடுதல் செய்யாத ஒரு விருப்பமாக இருந்துச்சு, உங்களுக்கு நல்லது செய்கிற ஒரு விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்க சூழ்நிலைகள் மாறும். அந்த சூழ்நிலைகள் மாறும்போது அதுக்கு தகுந்த அந்த சூழ்நிலை எதுக்காக உங்கள் விருப்பத்தோட நீங்கள் கனெக்ட் பண்ணி இந்த விருப்பத்தை நான் வச்சேன், இதனால தான் இந்த சூழ்நிலை மாறி இருக்கு, இப்போ நான் என்ன பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அங்கே செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் வந்து அதுக்கப்புறம் வந்து இன்னும் அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரி அதுக்கு சாதகமாக மாறும். மாறும் மாற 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 அந்த சூழ்நிலை எவால்வ் ஆக எவால்வ் ஆக அங்கே என்ன நீங்கள் பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்ய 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 ஒன்று ஒன்றா மாறிட்டே வரும். உங்கள் வாழ்க்கை மாறும், மாறி உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இப்போ என்னன்னா, இதில் முக்கால்வாசி மனிதர்கள் இந்த ஈர்ப்பு விதியை தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு எதையோ ஒன்று மனசில் விருப்பம் வச்சுக்க வேண்டியது, விருப்பம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விருப்பம் வச்சதோட என் கடமை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தண்டமாக சும்மா உட்காந்துக்கிட்டு எதையுமே பண்ணாமல் சூழ்நிலையும் கவனிக்கிறது இல்லை, சூழ்நிலை மாறுறதையும் கவனிக்கிறது இல்லை, என்ன நடக்குதுன்னே கவனிக்கிறது இல்லை, எதையுமே வந்து எதை பற்றியும் பெரிய அக்கறை எடுத்துக்கிட்டது இல்லை, எல்லா பொறுப்பையும் நான் கொண்டு போய் ஆண்டவன்ட்ட கொடுத்துட்டேன், ஆண்டவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்னு சும்மா உட்காந்துட்டு இருந்தாலும் வந்து எதுவும் மாறாது. ஆண்டவன் தான் உங்கள் சூழ்நிலையை அங்கே மாற்றுவான். நீங்கள் வந்து அந்த ஒரு மனசில் விருப்பம் வச்சு ஆழமான விருப்பம் வச்சிட்டீங்க அப்படின்னு உடனே வந்து ஆண்டவன் உங்கள் சூழ்நிலையை மாற்றுவான். மாற்றும் போது அந்த சூழ்நிலை எதுக்கு நடக்குது, நம்ம வச்ச விருப்பத்தினால தான் நடக்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அங்கே மாற நீங்கள் ரெடி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற போகிறதில்ல. இது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குங்க. இதே ஈர்ப்பு விதி தான். நம்ம வந்து சாமி கும்பிட்றோன்றதில்ல, இன்னைக்கு ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லிட்டு சீக்ரெட்டு, ரோண்டா பிரைனு, அது இதுன்னு என்னென்னமோ வந்து பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டு அது இதுன்னுலாம் வந்து எழுதிட்டாங்க. பல ஏதோ வந்து இங்கிலீஷில் போய் இவங்க தான் ஏதோ புதுசாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம டெய்லி போய் சாமி கும்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் அந்த காலத்தில் வந்து என்னென்னா காலையில் எந்திரிப்போம், எந்திரிச்சு அந்த ஊரில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு காலங்காத்தால வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம பொழப்ப பார்க்க போவோம் இல்லையா? நம்ம வேண்டுதல்கள் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்திருக்கும். ஆண்டவன்ட்ட போய் அந்த வேண்டுதல்கள் நம்ம சிம்பிளாக இருந்திருக்கும். அந்த சிம்பிளான வேண்டுதலுக்கான உழைப்பு நம்ம போட்டோம். ஆண்டவன்ட்ட வேண்டின அந்த அருளும் நமக்கு இருந்திருக்கும். நம்ம அதுக்கு நம்மளோட நியாயமான உழைப்பும் இருந்திருக்கும். நமக்கு தேவையானது நடந்திருக்கும். இதுதான் அந்த காலத்தில் நடந்த ப்ரேயரு. அந்த ப்ரேயர் மூலமாக நடந்த மேனிஃபெஸ்டேஷன். இதை தான் வந்து இன்றைக்கி என்னமோ வந்து அப்படியே பெரிய வைப்ரேஷன், எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, ரெசனன்ஸ் அது இதுன்னு என்னென்னத்தையோ சொல்லி ஈர்ப்பு விதியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக மனசில் ஒரு விருப்பம் வச்சுட்டு அந்த விருப்பத்துக்கான முழு மனதான ஒரு முயற்சி, இடம் காலம் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா எல்லாம் கரெக்டாக நடக்கும். சரியா? இப்போ இங்கே இன்னைக்கும் வந்து அதே மாதிரி மக்கள் என்னென்னா கோயில் கோயிலாக அப்படியே கூட்டம் கூட்டமாக மந்த மந்தையாக போகிறாங்க, நாட்டு மந்த மாதிரி போகிறாங்க. போயிட்டு பயங்கரமாக வேண்டுதல்லாம் வைக்கிறாங்க கோயிலில் போயிட்டு. ஆனால் யாரோட வேண்டுதலும் பெருசாக நிறைவேறுற மாதிரி தெரியல. வைக்கிற வேண்டுதல் ஒன்றா இருக்குது, நடக்கிறது வேற ஒன்றா இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பயங்கர கஷ்டத்தில் இருக்கேன்னு தான் சொல்கிறாங்க. பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தா வருத்தமாக சோகமாக தான் மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பிரச்சனை, ஏன் வந்து ஆண்டவன் திடீர்னு சோடா போயிட்டானா, ஆண்டவனுக்கு வந்து எதுவுமே கேட்கலையா, எந்த வேண்டுதலும் ஏன் ஆண்டவன்கிட்ட வைக்கிற ப்ரேயர் எதுவுமே நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு இன்னைக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் ரொம்ப பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம் ஒன்று பாருங்களேன். இது இறைவனோட கோணத்துல இருந்து பார்ப்போம், சரிங்களா? இப்போ இறைவன் வந்து நமக்கு மட்டும் இறைவனா அப்படிங்கிறத ஒரு செகண்ட் பாருங்களேன். இறைவன் நமக்கு மட்டுமா இறைவன்? இந்த உலகத்துல இருக்கிற 800 கோடி மக்களை, 900 கோடி மக்களை, ஏதோ ஒரு எத்தனையோ கோடி மக்கள், அத்தனை கோடி மக்களுக்கும் அவன் தான் இறைவன். அதாவது நம்ம படைச்ச இறைவன் வந்து நிறைய இருப்பான். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், புத்திசம், ஜெயினிசம்னு நம்மளா வந்து படைச்சுக்கிட்ட இறைவன் நிறைய இருப்பான். ஆனா நம்மளை படைச்ச இறைவன்கிறது ஒரே ஒரு இறைவன் தான், சரியா? அந்த இறை ஆற்றல். அப்ப நம்மளை படைச்ச இறைவன் வந்து எல்லாருக்குமான இறைவன். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமான இறைவன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம ஃபேமிலி எடுத்துப்போம். நம்ம ஃபேமிலியில் ஒரு 4 பேர் இருக்கோம்னு வச்சுப்போமே. 4 பேரில் இப்போ ஒரு கணவன் மனைவி, மாமனார் மாமியார் இதெல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. கணவன் வந்து என் பொண்டாட்டி என் சொன்ன பேச்சே கேட்கறதில்ல, ஆண்டவா என் பொண்டாட்டி என் சொன்ன பேச்சை கேட்குற மாதிரி மாற்றுப்பா அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறான். சரியா? மனைவி அதே மாதிரி, மனைவி என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? என் புருஷன் என் சொன்ன பேச்சே கேட்கறது இல்லைப்பா, அதனால என் புருஷன் என் மாமியார் எல்லாரும் வந்து என் சொன்ன பேச்சை கேட்குற மாதிரி வைப்பா அப்படின்னு அவங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வேற யாரு, மாமியார் இருக்காங்க. மாமியார் இருந்தால் வந்து ஐயோ என் மருமக வந்து மோசமானவளா தெரிகிறாளேப்பா ஆண்டவா, இவ என் பிள்ளைய வந்து என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவா போல தெரியுதே, தனி கொடுத்து நம்ம போயிடுவா போல தெரியுதே, இவ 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 எல்லாருக்கும் என் பிள்ளைக்கு எனக்கு எல்லாம் அடங்கி என் சொன்ன பேச்சை கேட்குற மாதிரி மாத்துப்பா அப்படின்னு சொல்லி மாமியார் ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. இதே மாதிரி மாமனார் ஏதோ ஒரு வேண்டுதல் வைப்பாருன்னு வச்சுப்போமே. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுட்டாங்க. அதாவது நீங்கள் வாயை திறந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டுறதுங்கிறது சும்மா பேச்சுக்கு வேண்டுறது. உள்ளுக்குள்ள ஆள் மனசுல என்ன வேண்டுதல் வைக்கிறீங்க, என்ன விருப்பம் வைக்கிறீங்கிறது இந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று இருக்க போகுது. எனக்கு என்ன தேவை, தனி மனிதன் எனக்கு என்ன தேவைங்கிற வேண்டுதல் இருக்க போகுது. இப்போ இந்த 4 வேண்டுதலும் வந்து பிரபஞ்சத்துல போய் நிற்கும். வைப்ரேஷன், ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் இந்த 4 வேண்டுதல்களும் இறைவன் காதுல போய் விழுகுதுன்னு வச்சுப்போமே. இப்போ இறைவன் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? யார் வேண்டுதலை நிறைவேற்ற முடியும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் வேண்டுதலும் நிறைவேற்ற முடியுன்றதை நீங்கள் நிதானமாக இதை பாஸ் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்களேன். இந்த 4 மனிதர்கள்ட்டையுமே தப்பு இருக்கும் யூஸ்வலாக, சரிங்களா? எல்லாருமே அவங்கவுங்கள திருத்திக்க வேண்டியது ஒரு சூழ்நிலை, ஒரு தப்புகளோட நிறைந்த மனிதர்களாக தான் இருப்பாங்க. 4 பேரும் வந்து விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். 4 பேரும் வந்து குடும்பத்தை பற்றி யோசிச்சு குடும்பம் எல்லாருக்கும் எது சரியோ அதை வேண்டணுங்கிற இடத்துக்கு கூட இன்னும் புரிதல்லாம் எதுவுமே இருக்காது, சரிங்களா? அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு என்ன வேணுங்கிறத மட்டும் வேண்டுவாங்க. இந்த சூழ்நிலையில இறைவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, 4 பேருமே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை குடும்பத்துல உருவாகும். அங்கே என்ன தேவைப்படும் அப்படின்னா வந்து அந்த சூழ்நிலையை வந்து நம்ம எல்லாரையுமே மாற்றிக்க சொல்லும். நம்ம எல்லாரையுமே, அதாவது அந்த குடும்பத்துல 4 பேர் இருக்காங்கன்னா அந்த 4 பேரையுமே தன்னோட குணத்தை மாற்றிக்க வேண்டியிருக்கும். அதாவது என்னன்னா அந்த சூழ்நிலை எப்படி உருவாகும்னா, இது வந்து விக்டர் ஃப்ராங்கல்ன்ற ஒரு சைக்காட்ரிஸ்ட் வந்து சைக்காலஜிஸ்ட் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். When we are no longer able to change the situation, we are challenged to change ourselves அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது என்னன்னா, சூழ்நிலையை நம்ம மாற்ற முடியாத ஒரு இடத்துல போய் சிக்கிட்டோம் அப்படின்னா வந்து அங்கே நம்மளை மாற்றினா தான் சூழ்நிலையே மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வரும். அப்போ என்னன்னா நம்மளை மாற்றிக்க வேண்டிய தேவை இருக்கும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல.
அப்போ அங்கே என்னன்னா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆண்டவன் கொண்டு வந்து நம்மளை உட்கார வைப்பான். நீங்கள் என்னதான் போய் எவ்வளோ முட்டி மோதி நீங்கள் வந்து மண்டையை உடைச்சாலும் சரி, உங்களால் அந்த சூழ்நிலையை மாற்றவே முடியாது. அப்போ அங்கே என்ன தேவை அப்படின்னா வந்து அந்த சூழ்நிலை என்னங்கிறத நீங்கள் தெளிவாக உள்வாங்கி அந்த சூழ்நிலையில நீங்கள் என்ன மாற்றிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு புரியறதெல்லாம் ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு சூழ்நிலை மாறுது, நீங்கள் எதுவுமே சரி பண்ண முடியலங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்கன்னா இறைவன்ட்ட ஒரு ஒப்படைப்போட, ஆண்டவா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கு, என்னோடைய சிற்றறிவுக்கு இது எதுவுமே எட்டலை, நீங்கள் நான் என்ன என்னை மாற்றிக்கணும் அப்படிங்கிற எனக்கு புரிய வைப்பா, தெளிவாக எனக்கு புரிகிற மாதிரின்றதை நீங்கள் வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா வந்து அங்கே உங்களோட கெட்ட குணம் ஏதாவது போக வேண்டியிருக்கும். உங்களுக்கு பொறுமை இருக்காது, நிதானம் இருக்காது, கோவத்தில் வார்த்தையை விடுறவங்களா இருப்பீங்க, பயந்து பிரச்சனையை ஹேண்டில் பண்ணாத மனுஷனாக இருப்பீங்க. இது மாதிரி வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு கெட்ட குணங்கள் இருக்கும். குற்ற உணர்ச்சியில் மாட்டிகிட்டு இருப்பீங்க, வேற என்ன அவமானத்தில் உள்ளுக்குள்ளே வந்து புழுங்கிட்டு இருப்பீங்க, ஏதாவது துக்கத்தில் இருப்பீங்க, வருத்தத்தில் இருப்பீங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஏதோ ஒன்றில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாட்டிக்கிட்டு இருக்கிறத வந்து நீங்கள் அந்த குணத்தை வந்து நீங்கள் அந்த இடத்துல மாற்ற வேண்டியிருக்கும். அது என்ன குணங்கிறத வந்து நீங்கள் இறைவன்ட்ட அந்த அந்த சூழ்நிலையை நீங்கள் கரெக்டாக கூர்ந்து கவனிச்சிங்கன்னா புரியும். அவங்களுக்கு கவனிச்சும் புரியல அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து இறைவனை வந்து வேண்டி எனக்கு புரிய வைப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் தெளிவாகவே புரிய வைப்பான். புரிய வச்சா அந்த சூழ்நிலையில நீங்கள் என்ன மாற்றணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல மாற்றினீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை அடுத்து என்ன ஆகும்னா, அந்த சூழ்நிலை உங்களை பெருசாக தாக்காது, ஆனால் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள தாக்கும். தாக்குறப்ப இதுக்கு தான் வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் மாறுவாங்க மனுஷங்க. அப்போ அங்கே என்னன்னா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நீங்கள் வைக்கிற வேண்டுதல் எப்போ வந்து ஒழுங்காக நிறைவேறும், இறைவன்ட்ட வைக்கிற ப்ரேயர் நிறைவேறும் அப்படின்னா நீங்கள் எப்பன்னா ஒரு உங்கள் நல்லதுக்கு மட்டும் யோசிக்கிறத விட்டுட்டு அந்த சுச்சுவேஷனில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாருக்கும் எது நல்லது அப்படின்னு நீங்கள் மனசில் யோசித்து வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா அது நிறைவேறும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இதெல்லாம் அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு எனக்கெல்லாம் அறிவில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, ஆண்டவா இந்த சூழ்நிலையில யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாருக்கும் எது நல்லதோ அதை செய்ப்பா அப்படின்னு மனசார வேண்டுங்க. வேண்டினீங்க அப்படின்னா வந்து அந்த சூழ்நிலை அதுக்கான சூழ்நிலைகள் மாற்றம் நடக்கும். அந்த மாற்றத்தில் உங்கள் பங்கை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா மற்றவங்க அதே மாதிரி மற்றவங்க பங்கை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் சொல்லி கொடுத்தீங்க, அவங்களும் அந்த பங்கெல்லாம் சரியாக செஞ்சாங்க, தன்னை தானே மாற்றிக்க ரெடியாக இருந்தாங்க, மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா சூழ்நிலைகள் வந்து இருந்த இடம் தெரியாமல் அப்படியே காணாமல் அந்த பிரச்சனைகள்லாம் காணாமல் போய் ரொம்ப அழகாக குடும்பங்கள் மாறும்.
அப்போ அங்கே என்னன்னா, இறைவன் வந்து நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்னா வேண்டுதலை நிறைவேற்றாமலாம் இல்லை. 4 பேர் 4 விதமாக வேண்டுதல் வைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த 4 விதமான வேண்டுதலையும் கன்சிடர் பண்ணி அதை 4 பேருக்கும் வந்து அவங்கவுங்க தப்புகளை சரி பண்ணி சரியான இடத்துக்கு வந்தால் எப்படி சரியாகுங்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்குவான். அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு அறிவு பத்தலை. அப்போ பத்தலைங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வேண்டுதல் எதுவுமே நிறைவேறல, நான் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இதை சரி பண்ணி கொடுப்பான்னு கேட்டால் வந்து, அதாவது புருஷன் போய் நான் என் பொண்டாட்டியை சரி பண்ணின்னு கேட்டால், ஏய் என் பொண்டாட்டி என்னைய சரி பண்ணுறேன்னு சொல்லி அவ கேட்டிருக்கா. இப்போ ஆளாளுக்கு பார்த்தா கடைசியில் நான் மாறுற மாதிரி இருக்குது, நான் மாறுற மாதிரி இருக்குன்னு வந்து நான் வேணுனது அவன் மாறணும்னு வேணுனேன், என் புருஷன் மாறணும்னு நான் வேணுனேன். இப்போ பார்த்தா என் பொண்டாட்டி நான் மாற வேண்டியிருக்கு. அதே மாதிரி புருஷன் என்னென்னா என் பொண்டாட்டி மாறணும்னு நான் வேணுனேன், இப்போ பார்த்தா நான் மாற வேண்டியிருக்கு அவன் மாறுறதுக்கு பதிலாக. இப்படிங்கிற மாதிரி வந்து புரிஞ்சுக்காம நாங்கள் வந்து என்னென்னா நம்ம மாற வேண்டியிருக்குங்கிற ஒரு அந்த மாறணும், நம்மக்கிட்ட இருக்கிற தப்புகள் போகணுங்கிறதுக்காக தான் அந்த சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கிறதையே புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இறைவன் நம்ம ப்ரேயரை ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்கிறது உங்களுக்கு புரியும். ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கான். ஆனால் என்னன்னா உங்கள் ஒரு ப்ரேயரை மட்டும் ஆன்சர் பண்ணுறதுக்கு அவன் அங்கே உட்காந்துருக்கல. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரோட ப்ரேயர், எல்லாரோட மனசில் இருக்கிற விருப்பங்கள், இது எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணுற இடத்துல அவன் உட்காந்துருக்கான். அப்போ எல்லாருக்கும் எது நல்லதோ அதை தான் செய்ய முடியும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் செய்ய முடியுமே தவிர நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் செய்ய முடியாது அவரால். அப்போ உங்களுடைய தேவைகள் நிச்சயம் பூர்த்தி ஆகப்படும். ஆனால் உங்களுடைய ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகாது. அதுலேயும் பேராசைகள்லாம் நிச்சயமாக பூர்த்தி ஆகாது. அப்படி பேராசை இப்போ உங்களுக்கு பூர்த்தி ஆகிற அளவுக்கு நீங்கள் முயற்சியெல்லாம் எடுத்து ஏதாவது பண்ணீங்கன்னா அதில் திருப்பியும் அடியெல்லாம் வாங்குவீங்க, வாங்காமலாம் தப்பிக்க போகிறதில்ல. அப்போ இதில் வந்து உங்களுக்கு என்ன தெளிவாகணும் அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளுங்க. எப்பயுமே வேண்டுதல் எல்லா மனுஷங்களுக்கும் சேர்த்து வைங்க. எல்லா மனுஷனும் உடனே உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா வரணும் இப்படிலாம் ரொம்பலாம் யோசிக்க தேவையில்லை. ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அது சரியாகணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு மட்டும் நல்லா முடியணுன்ற மாதிரி வேண்டாதீங்க. அது ஒர்க் ஆகும், அப்படி ஒர்க்கே ஆக போகிறதில்ல. எல்லாருக்கும் எது சரியோ அதை செய்ப்பா, அதுக்கான சூழ்நிலையை மாற்று, அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு என்ன நான் திருத்திக்கிறதுக்கான தெம்பை கொடு, நான் என்ன பண்ணணுங்கிறத புரிதலை எனக்கு ஏற்படுத்து, நான் என்னை மாற்றிக்கிறேன், என்னையை மாற்றுறது மூலமாக என்னையை மாற்றுறேன், அதே மாதிரி என்னை சுற்றி இருக்கிறவங்களும் மாற்றுறதுக்கான ஆற்றலை அவங்களுக்கு கொடுப்பா அப்படின்ற வேண்டுதல் வச்சிங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நானும் பண்ணணும், எனக்கு அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை அவங்களும் பண்ணணுன்ற வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா வந்து ரொம்ப அழகாக வந்து சூழ்நிலைகள் மாறும். ஈர்ப்பு விதி, ப்ரேயர் இப்படி தான் யூஸ் பண்ணணும். இப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறும். இதை செஞ்சு பாருங்கள், சரியா? இதை இன்னொரு சிம்பிள் எக்ஸாம்பிள்லையும் பார்த்துக்கலாம், சரியா? இப்போ ஹிந்து கிறிஸ்டியானிட்டிஸுக்கும் கிறிஸ்டியன்ஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கும் வந்து இந்த குரூசைட்ஸ் ஹோலி வார்னு அப்படின்னு ஒன்று நடந்துச்சு, சண்டை நடந்துச்சு இல்லையா? கிறிஸ்டியன்ஸ் வந்து முஸ்லீம்ஸை கொன்னு குமிச்சாங்க, முஸ்லீம்ஸ் கிறிஸ்டியன்ஸை கொன்னாங்க, இதெல்லாம் எல்லாம் நிறைய நடந்துச்சுல.
பெரிய சண்டை இப்போ கூட இஸ்ரேலெல்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல. இந்த கதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கதையில் இந்த வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்ணாங்க, ஜீசஸ் கிட்ட வந்து நான் உன்னைய காப்பாத்துறேன் ஆண்டவா, ஜீசஸை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து அடுத்த மதக்காரனெல்லாம் கொன்னானுங்க கிறிஸ்டியன்ஸு. அதே மாதிரி வந்து முஸ்லீம்ஸ் என்ன பண்ணாங்க, கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் காஃபிர்னு சொல்லிட்டு வந்து மற்ற மதக்காரனை கிறிஸ்டியன்ஸை கொல்ல பார்த்தாங்க. இதுதான் நடந்துச்சு ரெண்டு பேருக்கும் நடுவில். இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. இது இவங்க ரெண்டு பேரையுமே தூண்டி விட்டு அழிச்சதுங்கிறது ஜியானிஸ்ட் யூதர்கள் தான். சரியா? அதுக்கு இப்போ அந்த வரலாறுலாம் அப்புறம் பார்ப்போம். இப்போ என்னன்னா, இங்கே நீங்கள் நல்லா நல்லா யோசிச்சு பாருங்களேன். எப்படி கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வந்து நான் நல்லாவே முஸ்லீம்ஸ்லாம் கெட்டவன், அவங்கள கொல்லணும்னு வேண்டிக்கிட்டாங்க, வேண்டிக்கிட்டு போய் சண்டை போட்டாங்க. முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து நான் நல்லவன், அல்லாஹ் என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு போய் கிறிஸ்டியன்ஸை போய் கொன்னாங்க. கடைசியில் என்ன ஆச்சு? இறைவன் என்ன பண்ணாரு? நான் ரொம்ப நல்லவன், என் கடவுள் தான் சிறந்தவர், அடுத்தவனை அழிச்சா தான் வந்து நான் ரொம்ப சிறந்தவன் சொல்லி போய் பண்ணவன் எல்லாரும் தானும் சேர்ந்து அழிஞ்சு போனான். ரெண்டு இனமும் நாசமாக போய் அழிஞ்சு போச்சு, அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் விதைக்கிறவனுங்க இன்னைக்கு ஆர்கனைஸ்ட் ரிலிஜனை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஜியானிஸ்ட் யூதர்கள் தான். சரியா? எல்லா மத புத்தகங்கள் எல்லாத்தையும் வந்து அவனுங்க டேம்பர் பண்ணி தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்கானுங்க நிறைய. பைபிளாக இருக்கட்டும், என்ன ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் நியூ டெஸ்ட்மெண்ட் எல்லாத்துலேயும் எழுதி வச்சிருக்கானுங்க. குரானில் என்ன எழுதி வச்சிருக்கானுங்க தெரியாது, நான் அவ்வளோலாம் படிச்சதில்லை. பட் ஆனால் வந்து எல்லாத்துலேயும் நிறைய பொய் எழுதி வச்சிருக்கானுங்க. உடனே நான் ஹிந்துவிசம் விட்டேன்லாம் நினைக்காதீங்க, எல்லாத்துலேயும் நான் தான் ஹிந்துவிசம் முதல்ல இருந்தே வந்து நிறைய பொய் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அங்கே என்ன அப்படின்னா வந்து எல்லாத்துலேயும் வந்து அவனுக்கு கையை வச்சிருக்கானுங்க. அப்போ என்னன்னா நம்ம இங்கே இதே விஷயத்தை தான் நம்ம இங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் வந்து நம்ம செய்கிறது தான் சரி, எனக்கு மட்டும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்க ஃபுல்லாக வந்து நான் வந்து என்னங்க ராமரை கும்பிட்றேன், நான் தான் கடவுள், முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து பாகிஸ்தான்காரன்லாம் தீவிரவாதி இப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு, அதே மாதிரி பாகிஸ்தானில் இருக்கிறவங்கலாம் வந்து ஹிந்து தீவிரவாதிகள்னு வேண்டிக்கிட்டு இப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா யார் வேண்டுதலும் நிறைவேற போகிறதில்ல. ரெண்டு இனமும் வந்து நம்ம கல்ஃபில் நடக்கிற குரூசேட்ஸ் வார் மாதிரி வந்து நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போக போகுது. அப்போ அங்கே என்ன புரிதல் வரணும் அப்படின்னா வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்கிறதுங்கிறதுக்கான வேண்டுதல் வச்சு பழகுங்க. வச்சு பழகுனீங்கன்னா எல்லாமே மாறும். ஈர்ப்பு விதியும் எல்லாமே சரியாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஈர்ப்பு விதிக்கு நம்ம முயற்சி, இடம், காலம் பார்த்து கரெக்டாக செயல்படணும். நம்ம சிந்தனை எல்லாம் இல்லாமல் சும்மா தானாக வந்து வேண்டுதல் மட்டும் வச்சுட்டா, விருப்பம் வச்சுட்டா வந்து நடந்துரும், அஃபர்மேஷன் டெய்லி சொல்லிக்கிட்டே இருந்தால் நடந்துருங்கிறதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டான பொய். அப்படியெல்லாம் நடக்காது. சரிங்களா? நீங்கள் மனசில் ஆழமான விருப்பமும் இறை நம்பிக்கையும் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து நார்மலாக வந்து நீங்கள் கடுமையான முயற்சி எடுக்கிறத விட ஈஸியான முயற்சியிலேயே நடக்கும் நிறைய விஷயங்கள். அவ்வளோதான் ஈர்ப்பு விதி பண்ணும். சரியா? அதுக்காக நீங்கள் எந்த முயற்சியுமே நம்ம எடுக்காமல் வந்து நம்ம அப்படியே சாணி மாதிரி நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு அப்படியே வந்து தானாக எல்லாம் நடக்கணும் அப்படின்லாம் வந்து புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து ஒன்றுமே உருப்பட போகிறது இல்லை. சரியா? வாழ்க்கை சுத்தமாக மாறாது. நீங்கள் 50 வருஷம் இல்லை சாகிற வரைக்கும் உட்காந்துருந்தா கூட எதுவுமே நம்ம மாறாது. சரியா? இதெல்லாம் வந்து ரோண்டா பிரைன் இவங்களெல்லாம் வச்சு வந்து ரோண்டா பிரைன்லாம் வந்து ஒன்றும் புதுசாலாம் கண்டுபிடிச்சி எழுதலை. ஜோசப் மர்ஃபியும் புதுசாக கண்டுபிடிச்செல்லாம் எதையும் எழுதலை பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டில். இதெல்லாம் நம்ம ஆரம்பத்துலேருந்து நமக்கு தெரிஞ்சிருந்த உண்மைகள் தான். ப்ரேயருங்கிறதே அதுதான். சரியா? அதனால இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக யூஸ் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ யூஸ் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து இறைவனுடைய விருப்பத்தில் தான் நடக்குது. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுங்கிறத வந்து நமக்கு இப்போ அறிவில்லாததுனால விதி தப்பாக எழுதிட்டேன் இப்படிலாம் புரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அங்கே வந்து என்னென்னா நம்ம சுச்சுவேஷனை மாற்ற ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளை மாற்றிக்க ட்ரை பண்ணும்போது சுச்சுவேஷன் தானாக எவால்வ் ஆகி மாறும். சரியா? அப்போ நம்மளை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி. அதுக்காக இப்போ எவன் என்ன வந்து உங்கள் தலைமையில ஏறி தங்கு தங்கு குதிச்சாலும் வந்து அப்படியே வந்து அந்த சுச்சுவேஷன் மிதி வாங்கிக்கோங்க அப்படி சொல்ல வரல நான். சரியா? அதாவது என் உயிரும் உயிர் தான், அடுத்தவனுடைய உயிரும் உயிர் தான். அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற 800 கோடி உயிரினங்களும் உயிர் தான், 800 கோடி மனிதர்களும் உயிர் தான். அதே மாதிரி எல்லா உயிரினங்களும் உயிர் தான். எல்லாருக்கும் வாழ்றதுக்கான உரிமையை இறைவன் கொடுத்துருக்கான், அருளை கொடுத்துருக்கான். அப்போ எல்லாருக்கும் நல்லது எது அப்படிங்கிறத இறைவன் என்றைக்குமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். அப்போ அதை மதித்து நடக்க பழகி அதுக்கு தகுந்த மாதிரி அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம புரிதல் மேம்படும். நம்ம புரிதல் மேம்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையை பார்க்குற பார்வை மாறும். பார்வை மாறுச்சு அப்படின்னா வந்து நம்ம ரொம்ப அழகாக வாழலாம். எல்லாரோடையும் நம்ம மொத்த சமூகத்தையுமே மாற்ற முடியும். அப்போ என்ன அப்படின்னா வந்து அது சேஞ்ச் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். அடுத்தவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஆரம்பிக்க முடியாது. சரியா? அப்போ என்னென்னா ஈர்ப்பு விதி, ப்ரேயர் ஈர்ப்பு விதி. ரெண்டாவது ப்ரேயருக்கு நீங்கள் அப்படியே வந்து டெய்லி வந்து கோயில் கோயிலாக போய் அங்க பிரதட்சணம் பண்ணி அடி பிரதட்சணம் பண்ணி தீ மிதிச்சு இப்படி தான் பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அமைதியாக வந்து மனசார எல்லாரும் நல்லா இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா வந்து அந்த ப்ராப்ளம் எல்லாருக்கும் எந்த பாதகமும் இல்லாமல் எல்லாருக்கும் நன்மை பயக்கிற மாதிரி வந்து அந்த சுச்சுவேஷன் எப்படி எவால்வ் ஆகணுமோ அப்படி எவால்வ் ஆகட்டும்ப்பா, அப்படி பண்ணி வைப்பா அப்படின்ற வேண்டுதலை வச்சிங்கன்னா இதை வந்து குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வச்சிங்க அப்படின்னா வந்து ரொம்ப அழகாக வந்து சூழ்நிலைகள் மாறும்.
சூழ்நிலைகள் மாறும். அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும். சரியா? நம்ம மாறுறதுல தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சிக்கல் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பல வருஷமாக வந்து குப்பை பழக்க வழக்கங்கள் நிறையா வச்சுருப்போம். அந்த பழக்க வழக்கங்கள்லாம் நம்மளை இறைவன் மாற்ற வைப்பான். அதுக்கான சூழ்நிலைகள் வரும். மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா வந்து இப்படி தான் நடக்குதுங்கிறது ஃபஸ்ட்டு கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். புரிய புரிய வந்து இதுதான் ஓகே, இதுதான் பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அழகாக வந்து நம்ம அப்பா கையை பிடிச்சி நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா வந்து அப்பா கையை பிடிச்சிட்டு அம்மா கையை பிடிச்சிட்டு ஜாலியாக சுற்றிட்டு அப்படியே பின்னாடி நம்ம எந்த அக்கறையும் இல்லாமல் போவோம் இல்லையா? அது மாதிரி போக பழகலாம். நம்ம என்ன பண்ணணும், அப்பா கையை விடாமல் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு கூடவே வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நல்லா வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். சரியா? அதை விட்டுட்டு லைஃப்பை ஏதோ பெரிய போராட்டம் மாதிரி ஆக்கிட்டுலாம் வாழ தேவை. நான் திருப்பியும் சொல்கிறேன், நம்ம குடும்பத்திலேயோ நம்ம சமூகத்தில் இருக்கிற மக்கள் நமக்கு எதிரிகள் இல்லை. எல்லாரும் நம்மளை மாதிரி மக்கள் தான். நம்ம அவங்களுக்கும் வாழ தெரில, நமக்கும் வாழ தெரில. இதுதான் ரியாலிட்டி. இது புரிஞ்சுது அப்படின்னா வந்து ப்ரேயரை ரொம்ப அழகாக மாற்றலாம். நம்ம விருப்பங்கள் வந்து நம்ம ரொம்ப அழகாக வந்து எல்லாருக்குமான விருப்பங்களாக வைக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும், பேராசையெல்லாம் தேவையில்லை. நம்மளோட தேவைகள் இறைவன் என்றைக்குமே பார்த்துப்பான். சரியா? ரொம்ப அழகாக மாற்றலாம். நம்ம சமூகத்தை, நம்ம குடும்பம், நம்மளை மாற்றிக்கலாம், நம்ம குடும்பத்தை மாற்றலாம், நம்ம சமூகத்தை மாற்றலாம், நம்ம நாட்டை மாற்றலாம், உலகத்தையே மாற்றலாம். ஆனால் அதுக்கான டைம் எடுக்குமா? டைம் எடுக்கும். பொறுமை, நிதானம், நம்பிக்கை, இறை நம்பிக்கை எல்லாம் வேணும். விழிப்பு நிலை, நான் அதை பற்றி தான் இந்த பதிவு எல்லாமே. சரிங்களா? அப்போ அதை டெவலப் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. சரியா? கஷ்டம்லாம் இல்லை. ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துலலாம் எல்லாம் பழகிடலாம். அவ்வளோலாம் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. சரிங்களா? அப்போ இது வந்து நம்ம ப்ரேயரும் ஈர்ப்பு விதியும் ஏன் வேலை செய்கிறதில்ல, அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. சரியா? இன்னும் ரொம்ப சிம்பிளாக கூட இன்னொரு விஷயத்துல கூட பார்க்கலாம். இப்போ என்னன்னா, அமெரிக்கா வந்து ஊரில் இருக்கிற எல்லா நாட்டையும் பாம்பு போட்டு அழிச்சிட்டு இருக்குது. இப்போ அமெரிக்கா நாட்டுக்காரன்லாம் வந்து என்னமோ வந்து அப்படியே வந்து உலக நாடுகளோட சுதந்திரத்துக்காக போராடுறேன்னு நினச்சிக்கிட்டு பைத்தியக்காரனுங்க போய் வந்து நான் கடவுளோட வேலையை பார்க்குறேன்னு நினச்சிக்கிட்டு போய் பாம்பு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, பாம்பு போட்டு கொண்டுகிட்டு இருக்கானுங்க. அப்போ அங்கே இருக்கிறவன் எல்லாம் வந்து சூசைட் பாம்பர் வந்து அங்கே வந்து டபால்னு வந்து அவனை வெடிக்க வச்சு கொண்டுட்டு இருக்கானுங்க. இப்போ என்னன்னா, இது எப்படி கடவுள் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் துணை போவாருன்னு நினைக்கிறீங்களா? இதை விட ஒரு முட்டா சமூகம் உலகத்துல இருக்கவே முடியாது. முட்டாள் மக்கள், முட்டாள் சமூகம். சரிங்களா? இப்படியெல்லாம் வந்து ஒரு ப்ரேயரை வச்சுக்கிட்டு என்னமோ வந்து அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு போய் வந்து ஈராக்கையோ ஆப்பிரிக்காவையோ பாம்பு போட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டா வந்து அவனுங்க ஏதோ வந்து உலகத்துக்கு நல்லது பண்ண போறதாகவும் இப்படிலாம் வந்து டெலூஷன்ல இருக்கானுங்க, கற்பனையில். பிரிட்டன் பண்ணதான் இன்னைக்கு அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்கு. 500 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டன் பண்ணதை இன்னைக்கு அமெரிக்கா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் பிற்காலத்தில் வேற யாரையாவது வச்சு பண்ணாலும் பண்ணுவானுங்க. முஸ்லிமான வீரர்கள் எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரே ஆளுங்க தான் இருக்காங்க. அப்போ என்னன்னா புரிஞ்சுக்கோங்க, ப்ரேயர்னா என்ன, ஈர்ப்பு விதினா என்ன, நம்ம விருப்பம் எப்படி இருக்கணும், நம்ம முயற்சி எப்படி இருக்கணும், நம்ம சிந்தனை எப்படி இருக்கணும், நம்ம முயற்சி எப்படி இருக்கணும், நம்ம செயல்பாடு எப்படி இருக்கணும், அதுக்கான இடம் காலம் எல்லாம் எப்படி பார்க்கணும், எல்லாமே கரெக்டாக பார்த்து பண்ணாதான் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். எல்லாமே பண்ணுறதெல்லாம் அவ்வளோலாம் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கஷ்டம்லாம் இல்லை, செய்ய முடியும். சரியா? என்ன இது வரைக்கும் செஞ்சதில்லைங்கிறதுனால ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செஞ்சு செஞ்சு பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோலாம் கஷ்டம் கிடையாது. ஏன்னா இறைவனுடைய அருளில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சரியா? ஓகே நண்பர்களே, இந்த பதிவு ப்ரேயரும் ஈர்ப்பு விதியும் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதுக்கு போதுமான புரிதலை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, ஏன் ஈர்ப்பு விதி ஒர்க் ஆகலை, ஏன் Prayer work ஆகலைன்னு எல்லா மக்களும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் வந்து உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். சரியா? நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுவோம். இது என்னன்னா, நம்ம பார்வை டயமெட்ரிக்கலாக ஷிஃப்ட் ஆகி வேறு மாதிரி வைடன் ஆச்சு அப்படின்னா வந்து நம்ம பெர்செப்ஷன் வந்து விரிவடைஞ்சதுன்னா ரொம்ப அழகாக வந்து ஒரு வேற ஒரு உலகம் நமக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிற கேவலமான உலகம்லாம் நம்ம இருக்குன்னுலாம் நினச்சிட்டுலாம் வாழ தேவையில்லை. ரொம்ப ரொம்ப நல்ல உலகம் இருக்குது, நல்ல மனிதர்கள் இருக்காங்க. என்ன மாற வேண்டியிருக்கு, எல்லாரும் மாற்றலாம் நண்பர்களே. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.